வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில டிவைன் அவார்ட்ஸ் தெய்வீக விருதுகள் அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஜஸ்டிஸ் gr swaminathan கலந்துக்கிட்டாரு. tiruparamkundram மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண் மாதிரியே அந்த விழா அரங்கத்துல ஒரு தீபத்தூணை வந்து ரெடி பண்ணி அந்த தீபத்தூணுக்கு ஜிஆர்எஸ் தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க விழா குழு. ஜிஆர்எஸும் தீபம் ஏற்றிருக்காரு. நேற்று போட்ட வீடியோல இந்த அப்டேட்டை நான் கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாம இன்னும் நான்கரை வருடங்கள் எனக்கு இன்னும் பதவி காலம் இருக்கு, அந்த நான்கரை வருடங்களையும் சக்சஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு இம்பீச்மெண்ட் குறித்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களே திமுக, அதுக்கு மறைமுகமாக பதிலடி கொடுத்திருக்காரு ஜிஆர்எஸ். இதையும் நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன். நேற்று சொல்லாத ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, அந்த தீபத்தூணை கை காமிச்சு ஜிஆர்எஸ் இது ஒன்றும் சர்வே கல் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக கேள்வி கேட்டிருக்காரு. நீதிமன்றத்தில் திமுக தரப்பு ஃபர்ஸ்ட் அது தீபத்தூணே கிடையாது சர்வே கல் அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமணர்கள் பயன்படுத்தினது, சமணர்கள் ஆலோசனை செய்வதற்காக சமண முனிவர்கள் அந்த கல்லில் தான் விளக்கை ஏற்றி வச்சு வெளிச்சத்தை வந்து உருவாக்குவாங்க ஆலோசனை செய்வதற்காக அப்படின்னு அடுத்து இது மாதிரி வாதத்தை முன் வச்சாங்க. ஆனால் நீதிமன்றம் கம்ப்ளீட்டாக இது எல்லாத்தையும் நிராகரிச்சிருக்கு. அது தீபத்தூண் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கு. நேற்று நடந்த நிகழ்ச்சியில் அது ஒன்றும் சர்வே கல் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கிண்டல் பண்ணியிருக்காரு ஜிஆர்எஸ். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகி திமுகவுக்கு கோபத்தை கதறலை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, ஐஐடி உடைய ஐஐடி மெட்ராஸ் உடைய டைரக்டர் காமகோடி இருக்காருல்ல, அவருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. உடனே கேரளா காங்கிரஸ் இருக்காங்களே, அவங்க மாட்டு சாணம் பற்றி மாட்டு யூரினை பற்றி ஆராய்ச்சி பண்ணதுக்காக ஐஐடி மெட்ராஸில் காமகோடிக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பதிவு போட்டிருக்காங்க கேரளாவுடைய காங்கிரஸ். ஐஐடி மெட்ராஸ் எவ்வளவு சாதனைகள் படைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கேரளா காங்கிரஸுக்கு தெரியுமா? சக்தி மைக்ரோ ப்ராசஸர் அப்படின்னா என்னன்னாச்சும் கேரளா காங்கிரஸுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அந்த ஆண்டுல எவ்வளவு பேட்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஐஐடி மெட்ராஸ் நானூத்தி பதினேழு பேட்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ அவ்வளவு கண்டுபிடிப்புகள். அந்த ஒரு வருஷமே நூறு புதிய ஸ்டார்ட் அப்பை உருவாக்கியிருக்காங்க ஐஐடி மெட்ராஸ். ஐஐடி மெட்ராஸ் அப்படின்னோட காமக்கோடி அப்படின்னோட மாட்டு யூரின்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேட் ஸ்பீச்சை இந்தி கூட்டணி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க கேரளா காங்கிரஸ். இப்போ அது டைரக்டாக பதிவே போட்டுக்கிருக்காங்க. ஆனால் காமக்கோடி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய ஐஐடி மெட்ராஸ் அவ்வளவு சாதனைகளை படைக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் தான் சக்தி மைக்ரோ ப்ராசஸர். ஏன் இப்போ ஆந்திர பிரதேசம் கவர்மெண்ட் ஐஐடி மெட்ராஸுடைய ரிசர்ச் டீமோட தான் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எதுக்கு? ஹியூமன் கேரியிங் ஆம்புலன்ஸ் ட்ரோனை வந்து வடிவமைச்சுக்கு இருக்காங்க. ஐஐடி மெட்ராஸோட தான் டைஅப் பண்ணியிருக்காங்க ஆந்திரா கவர்மெண்ட். இவ்வளவு சாதனைகளை படைக்கிறாங்க. ஆனால் இந்தி கூட்டணி பாருங்க, காங்கிரஸ் முன்னாடி இந்தியாவையே அவங்க தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா மாநிலத்திலையும் ஆல்மோஸ்ட் காங்கிரஸ் உடைய ஆட்சி தான். இன்னைக்கு வெறும் மூணே மூணு மாநிலம். ஏன் தெரியுமா? இது மாதிரியான தேவையில்லாத பேச்சுகள் காரணமாக தான் எல்லா மாநிலங்களையும் அடி வாங்கி பலத்தை இழக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது என்ன பார்க்க போறோம்? சிதம்பரம் நடராஜர் கோவில்ல இன்னைக்கு குடியரசு தினத்தை ஒட்டி கோவில் கோபுரத்துல தேசிய கொடி பறக்க விடப்பட்டிருக்கு. அந்த வீடியோ செம்ம ட்ரெண்டிங்கு. பாஜகவினர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு பதிவு போடுறாங்க. இது திமுகவுக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோவில் ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இல்லாத கோவில், அதனாலதான் இது மாதிரியான காட்சிகளை எல்லாம் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர்கள் பதிவு போட, இப்போ திமுகவினர்கள் பாஜகவினர்கள் இடையே இந்த டாபிக்ல பெரிய ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. இது மூணு. நாலாவது என்ன பார்க்க போறோம்? துரந்தர் அப்படிங்கிற படம் சக்க போடு போட்டுச்சா, வேற லெவல் ஹிட்டு. ஹிந்தில மட்டும் வெளியான ஒரு படம் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாயை தாண்டி வசூல் பண்ணியிருக்கு. நார்மலா வரக்கூடிய படங்கள்லாம் எல்லா மொழிகளையும் ரிலீஸ் பண்ணி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஆனா ஹிந்தி பெல்ட்ல மட்டும், ஹிந்தி மொழியில மட்டும் ரிலீஸ் பண்ணி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வசூல். இப்போ துரந்தரை அடுத்து பார்டர் டூ அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகி அதுவும் பயங்கரமான சக்சஸ்ன்னு சொல்றாங்க. அதுவும் ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. இந்த துரந்தருக்கும் பார்டர் டூவுக்கும் ஒரு காமனான விஷயம் இருக்கு. என்னன்னா நேஷனலிசம், தேசப்பற்று அப்படிங்கிறது அதனுடைய கோர் சப்ஜெக்டா இருக்கு. துரந்தர் பற்றிய கதை எல்லாத்துக்கும் தெரியும். பார்டர் டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தான் இடையேயான வார் நடந்துச்சுல, சண்டை, அதுல நம்ம இந்திய ராணுவ வீரர்களுடைய வீரத்தை பற்றி படத்துல எடுத்திருக்காங்க. நேஷனலிசம் படத்துல இருக்கு. அதனாலதான் படம் பயங்கரமா ஹிட் ஆகுது. நாடு முழுவதும் நேஷனலிசம் சம்பந்தப்பட்ட கதைகளை தான் மக்கள் விரும்புறாங்க. தேசப்பற்று நிறைந்த ஒரு கதையை படமா எடுக்கும்போது தான் அது உண்மையிலேயே பேன் இண்டியா ஹிட் ஆகுது அப்படிங்கிறத இந்த படங்களை பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.